வாங்க ஃப்ரெண்ட்ஸ், Paneer Biryani செய்யலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு ஸ்பூனு, 3 பட்டை, 5 ஏலக்காய், 4 கிராம்புங்க. இதே பவுட்ரு பண்ணி வச்சுட்டோங்க. நெய் ஊற்றி ஸ்டார் பூ, பிரியாணி எல்லாம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கிறோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் போட்டு வணக்கியாச்சுங்க. அடுத்தது தக்காளி போட்டு நல்லா வணக்கியாச்சுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோங்க. இதுவும் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் பிரியாணி தூளும் மிளகாய் தூளும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கணுங்க. தயிர் 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலரிக்கிறேங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் புதினா தழை போட்டு நல்லா கலரிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் திரண்ட அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். உப்பும் போட்டாச்சுங்க. தண்ணி வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. பாஸ்மதி அரிசிங்க அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், அரிசியும் போட்டுட்டேங்க. இனி வந்து இந்த தண்ணி வந்து மேலே புதினா தழை போட்டிருக்கேன். தண்ணி முக்கால்வாசி சுண்டுனதுக்கப்புறம் இந்த பன்னீர் ரோஸ்ட் பண்ணதை எடுத்து போட்டு குக்கரை மூடி வச்சிடலாங்க. ஒரு 6 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டுங்க. பாருங்கள், விசில் எடுத்தாச்சு. தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சுங்க. இனி வந்து அழுங்காப்பில் மேலாப்பில் எடுத்து விடலாம். பாருங்கள், ஒரு துளி கூட தண்ணியே இல்லைங்க. ரொம்பவே நல்லா வந்திருக்குதுங்க. கரெக்டாக இந்த தண்ணி அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வருதுங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது மேலாப்பில் தாங்க இப்படி எடுத்து விடணும். ரொம்ப கலர்னோம்னா சாப்பாடு வந்து குழஞ்ச மாதிரி ஆயிருங்க. இந்த மாதிரி மேலாப்பில் எடுத்து போகும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கும் போது இன்னி ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நெய்யும் சேர்த்தும் போது இன்னி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இந்த பிரியாணி மசாலா ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இதுக்கு இந்த அளவுக்கு இந்த 2 டம்ளர் அரிசிக்கு இது இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. இனி வந்து நம்ம தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தட்டத்தில் மாற்றிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக கரெக்டாக வந்திருக்குங்க. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. நீங்களும் இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக Kongu Rasi Rusi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.